என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 11ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 31 முதல் 35 வசனங்கள் முடிய. ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார். நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள். அப்போஸ்தலர் 9:34. லூக்கா தான் எழுதிய நற்செய்தி நூலிலும் இந்த நடபடிகள் நூலிலும் பல இடங்களில் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை சிறப்பித்து கூறுகிறார். வேதமும் அநேக இடங்களில் தேவ பயத்தை வற்புறுத்துகிறது. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 31வது வசனம். சபைகள் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு நடந்து பெருகின. அப்போஸ்தலர் 10:2. அவன் கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனாயிருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். நீதிமொழிகள் 1:7. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். சங்கீதம் 128:1. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அவருடைய கட்டளைகளை மீற பயப்படுவான். அதனால் அவன் பரிசுத்தவானாய் பாக்கியவானாய் மாற முடியும். இது ஓர் அருமையான சத்தியம். பரிசுத்த வாழ்க்கையின் அடிப்படை இதுவே. தேவனை நேசிக்கிறவர்கள் நிச்சயமாய் அவர் சித்தத்திற்கு மாறாக அல்லது அவர் அருளிய திருமறைக்கு மாறாக நடக்க பயப்பட வேண்டும். அந்த பயம் சதா நம்மை தீமை நின்று பாதுகாக்கும். பேதுரு லித்தா என்ற ஊரிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். திமிர்வாதக்காரனாயிருந்த
ஐனேயாவை நோக்கி,
நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றார்.
இயேசு கிறிஸ்து 4 பேர் சுமந்து கொண்டு வந்த திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டிற்கு போ என்றார். அநேக நோயாளிகள் தனக்கான காரியங்களை பிறரே செய்ய வேண்டும், தன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பது போல் மனதாலும் உடலாலும் சோர்ந்து போயிருப்பார்கள். அப்படியல்ல, சுகம் கொடுக்கிறவர் என்னோடு இருக்கிறார் என்று முடிந்த காரியங்களை செய்யும் போது கர்த்தர் முழுமையான சுகம் கொடுப்பார்.
ஐனேயாவுக்கு
பரிபூரண சுகம் கிடைக்கிறது. அந்த அற்புதத்தை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். இன்றும் அநேக பாமர மக்களின் கவனத்தை திருப்பும் வகையில் கர்த்தர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அற்புதங்களுக்காக மாத்திரமே அவரிடம் வருபவன் ஞானியும் அல்ல, பாக்கியவானும் அல்ல. அற்புதங்கள் செய்வது பெரியது பெரியது. நித்திய ஜீவனை அளிப்பது அதைவிட பெரியதல்லவா? அற்புதங்களை செய்வது பெரியது பெரியது. நித்திய ஜீவனை அளிப்பது அதைவிட பெரியதல்லவா? ஜெபம். கர்த்தாவே, நான் உமக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகும் நற்புத்தியை தாரும். என் வாழ்வில் அற்புதம் செய்து பரிசுத்தத்தை தாரும். ஆமேன்.